அப்படியே பையன் முன்னாடி சைஸாக போகிறான். சரிப்பா, பாட்டு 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 வாங்க வாங்க. சரியா எவ்வளோ போகிறாங்க? இல்லை இல்லை ஆ சைஸ். ஆ போட்டுமா போட்டுமா போட்டுமா. பையா போட்டு பையா போட்டு பையா போட்டு பையா போட்டு பையா போட்டு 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 பையா போட்டு பையா போட்டு பையா போட்டு பையா போட்டு பையா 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 போ பையா போ. ஒன்றும் அவசரம் இல்லை. பையா போட்டு பையா போட்டேன். போட்டு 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 போட்டு. இல்லை இல்லை போட்டு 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 கொஞ்சம் தூரம் போட்டேன். முன்னாடி ஓட்டு முன்னாடி ஓட்டு. அப்படியே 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 போட்டேன் அப்படியே போட்டேன் அப்படியே போட்டேன். பையா கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்லோவாக போட்டு. சைஸ் ஓரம் கட்டியா? இந்த ஓரத்தில் அப்படியே சைஸ் சைஸ் ஓரத்தில் பாட்டு கண்டு. இல்லை இல்லை பின்னாடி மாட்டிக்காங்க. இல்லை பின்னாடி பின்னாடி வர கண்டா. ஆ போட்டு போட்டு பையா போட்டு பையா போட்டேன். போட்டு போட்டு போட்டு.
பையா போட்டு பையா போட்டு. இல்லை இல்லை சாயிண்டு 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 சாயிண்டு. ஏய் வளைக்கப்பா. ஏய் பையா போட்டு பையா போட்டு பையா போட்டு பையா போட்டு. ஓட்டு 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 முன்னாடி ஓட்டு முன்னாடி ஓட்டு முன்னாடி ஓட்டு. இடத்துக்கு பார்த்து பையா போட்டு பையா போட்டு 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 கொஞ்சம் முன்னாடி வா. பையா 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 ஸ்லோவாக போட்டு முன்னாடி ஓட்டு முன்னாடி ஓட்டு. வளைக்க வளைக்க லைட்டாக விளைக்கிறேன். ஏய் கொஞ்சம் விளைக்கிறேன். வீடியோ எடுக்கணும். ஏய் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவா ஸ்லோ ஸ்லோ. பையா போட்டு பையா போட்டு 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 பையா போட்டு பையா முன்னாடி முன்னாடி ஓட்டு போட்டு முன்னாடி ஓட்டு முன்னாடி ஓட்டு போட்டு போட்டு லைட்டாக வலிக்கிட்டு போ. சல்லு சல்லுன்னு அப்படியே பையா போட்டு. ஏய் கம்ப விட்டனே. அப்படியே பையா போட்டு பையா போட்டு பையா போட்டு பையா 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 போட்டு. முன்னாடி ஓட்டு அதான் முன்னாடி வா.
பையா பையா போட்டு பையா போட்டு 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 போட்டேன். இல்லை இல்லை போட்டு போட்டு போட்டு. மொதல் மாடு கே கே பெட்டு. போட்டு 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 போட்டேன். சைஸா போட்டு சைஸா போ. இந்த ஓரத்தில் வந்து ரைட்டில் ஏறி போ. இந்த வீடியோ அப்படி தான் தெரியும். ஆ அப்படி போ அப்படி போ அப்படி போ. பையா பையா போட்டு பையா போட்டேன். பையா போட்டு பையா போட்டு. ஸ்லோ ஸ்லோ பையா போ. எதுக்கு மட்டும் அவசரம்? போட்டு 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 போட்டேன். அப்படியே ஸ்லோவாக போய்க்கிறேன். ஒரே மீடியமாக போ. கொடி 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 திருப்பாங்க கொடி திருப்பாங்க கொடி திருப்பாங்க கொடி கொடி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. இங்கே இங்கே. ஆ ஆ திருப்பி வண்டி வண்டி எடுத்துரு வண்டி எடுத்துரு வண்டி எடுத்துரு திருப்பி போட்டு. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. சைஸா போ சைஸா சைஸா. இன்னும் கண்டு கண்டு வார்த்தை வார்த்தை. பையா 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 போட்டு பையா போட்டேன். ஏய் திருப்பி வச்சுடா சின்னியா பின்னாடி வச்சுடா பின்னாடி வச்சுடா. இப்போ பையா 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 போட்டு பையா போட்டு பையா போ பையா போ பையா போ பையா போ பையா போ. ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா. கடிச்சிட்டு வாங்க. பையா பையா போட்டு பையா போட்டு பையா போட்டேன். கண்டை ஆனால் வெளியே ஓட்டுறாங்க. பையா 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 போட பையா போட பையா போட பையா போ பையா ஸ்லோவாக போ. ஆ போ போ போ. வீடு கண்டு பையா போட்டு பையா போட்டேன். ஓடுனே விடாதே ஓட்டுனே ஓட்டா உள்ளட்டே யாரையும் கடத்துறா. அது உள்ள வச்சு அது உள்ள வச்சு அது உள்ள வச்சு.
லே ஏடத்து கண்ணில் வாடா, ஏடத்து கண்ணில் வாடா. லே கண் ஏ கண்டு மூணுல வருதுடா. ஓ நல்லா வருதுடா. லே ஓட்டுறா, நீ ஏடத்து கண்ட ஓட்டுறா. பையா அப்படி பையா அப்படி பையா அப்படி. ஆ அப்படி தூக்கி விட்டு ஓட்டுறா, தூக்கி ஓட்டுறா, தூக்கி ஓட்டுறா. முன்னாடி ஓட்டு, முன்னாடி ஓட்டு, முன்னாடி ஓட்டேன். ஓட்டு ஓட்டு முன்னாடி ஓட்டு. ஓட்டுறா நல்லா இருக்கிறதா கிடக்கு. இடத்து கண்டு மொத்தம் போட்டுறா.
பாவத்தை
ஆ ஆ சரிப்பா. முன்னாடி தனியாக வைக்கிறீங்க. இதே மொத மாடா ரெண்டுல ஓதாப்ப. ரெண்டுல இங்கே வராங்க. பின்னாடி வந்து பிடிச்சி பிடிச்சாடா பூராத்தியா. பையா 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 போட்டு பையா போட்டு பையா போட்டு பையா போட்டு பையா. ஸ்லோ ஸ்லோவா போ. பையா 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 ஸ்லோவா போட்டேன். போட்டு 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 பையா போட்டு போட்டு போட்டேன். பையா பையா ஸ்லோவா ஸ்லோவா போட்டேன். போட்டு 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 போட்டு.
பாலத்தை கடந்து கொஞ்சம் தூரம் போய் அப்படியே லைஸாக ஸ்லோ பண்ணு. ஆமாம், இல்லை இல்லை, அந்த கண்டு வருதுல்ல பின்னாடி பின்னாடி வந்து ஏடா வளர்த்து வந்து இந்த ஓடு ஓடுது. சை சை ஓரம் கட்டு ஓரம் கட்டு. வந்துச்சு வந்துச்சு. பையா விட்டு பையா விட்டு பையா விட்டு. இரண்டாவதாக பாலார் வெட்டி குட்டி கோவா. ஆ போட்டு போட்டு பையா விட்டு பையா விட்டு வாரா. இழுவிலே தான் நடக்குது. நல்லா ஓட்டுறா. பையா விட்டு பையா விட்டு பையா விட்டு ஓட்டுறா ஓட்டுறா. ரெண்டாவது தாண்டா வருது. ஓட்டுறா. சைஸா வாடா. பையா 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 பையா. ஏய் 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 பையா பையா படா பையா படா பையா படா பையா படா பையா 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 விட்டு பையா விட்டு. ஓடுறா விடு ஓடுறா நறுங்குடு. டேய் எல்லாரும் நில்றா. ரெண்டா வந்துருச்சுடா. போங்கடா. போடுறா நறுங்குடுங்க வாத்தாலாங்க. ஏய் டாய்ட் இருக்குடா.
ஏய் வளர்த்து மாட்டுக்கு போங்கடா.
ஏய் வளர்த்து கட்ட அப்படியே பாயும்டா. கண்டு பாயும்டா. வளர்த்து கண்டு வளர்த்து கண்டு பாயும்டா. பையா படா பையா படா பையா படா பையா படா. அவுடா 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 அவுடா. பையா போ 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 பையா பையா பையா. பார்த்து முட்டையை போய் உட்காந்துக்கிட்டு வரையா தேவடியா பையன். இறங்கி வந்தா மழுக்கிட்டுல. பையா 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 ஸ்லோ.
வாடா வாத்து முட்டா. ஐயோ ஐயோ, நல்ல ஜாயிண்ட். அடிமையான வராட்டேன். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு நின்றுக்கிட்டியா பாரா தேவடியா பையன்.
வாடா.
இங்க ஒரு அப்படி நின்றுக்குதுடா.